எத்தனை பேருக்கு தேவைப்படும், நீங்களே ஒரு நம்பரை சொல்லுங்க, நான் அனுப்பி விட்டுறேன்ட்டார். அவர் கேட்ட உடனே கொடுக்குற ரஜினி சாரை நம்ம மறக்கக்கூடாது.
இயக்குனர் RV Udhayakumar அவர்கள் சூப்பர் ஸ்டாரை வச்சு எஜமான் திரைப்படம் பண்ணியிருக்காரு. அது மாதிரி நிறையா பொன்னுமணி, சின்ன கவுண்டர், இது மாதிரி மறக்க முடியாத படங்கள் பல கொடுத்த ஒரு இயக்குனர். நல்லா கிராமிய மனம் கமழக்கூடிய அற்புதமான படங்களை கொடுத்துருக்காரு. மறக்கவே முடியாது. அதுவும் எஜமான்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஒரு படம். அதுலேயும் இவர் பாட்டு எழுதக்கூடியவர் ரொம்ப சிறப்பாக, அதே மாதிரி நல்லா டைரக்ட் பண்ணக்கூடியவர், நல்லா திறமையான ஒருத்தர் தான் சொல்லணும். இவர் இப்போ சூப்பர் ஸ்டாரை பற்றி இப்போ பேசியிருக்கக்கூடிய ஒரு வீடியோ சோஷியல் மீடியாவில் வைரலாக பரவிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, சமீபத்தில் கூட அவர் ஏதோ ரஜினிகாந்த் அவர்களை லைட்டாக சீன்ற மாதிரி ஏதோ பேசியிருந்தார், ராமராஜன் அவர்களை புகழ்கிறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு ஒரு வீடியோலாம் வைரல் ஆச்சு. ஆனால் அது எந்த அர்த்தத்தில் அவர் சொன்னார் அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை ராமராஜன் அவர்கள் இருக்கிறதுனால அவரை புகழ்கிறதுக்கு கொஞ்சம் மிகையாக பேசுகிற போது சில விஷயங்கள் வந்திருக்கலாம். ஆனால் இப்போ அவர் சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் உண்மை. அதுக்காக நம்ம அந்த வீடியோவில் வந்து அவர் சொல்லியிருக்கிறத வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னா, கொரோனா காலகட்டத்தில் எவ்வளவோ பேர் சினிமாவில் இருக்கக்கூடியவங்களாம் கஷ்டப்பட்டாங்க. ஷூட்டிங் எதுவும் கிடையாது, படங்கள் கிடையாது. நிறைய நலிந்த இயக்குனர்கள், நலிந்த நடிகர்கள், அதுமாதிரி ரைட்டர்ஸ் யூனியனில் இருக்கக்கூடியவங்க அப்படின்னு எல்லாரையுமே அது மிகப்பெரிய அளவில் பாதித்தது. நிறைய கலைஞர்களையும் பாதித்தது, மக்களுக்கே மிகப்பெரிய பாதிப்பு. சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் நிறையா பேருக்கு, நலிந்தவர்களுக்கும் ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்துச்சு. அப்போது ரஜினிகாந்த் அவர்கள் செஞ்ச உதவி அதை வந்து எப்போவுமே நம்ம மறக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி அதை ஸ்டேஜில் RV Udhayakumar அவர்கள் சொன்ன வீடியோ தான் அந்த வீடியோ. அதாவது நிறையா நலிந்த இயக்குநர்களுக்கெல்லாம் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எத்தனை பேருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் அவர்கள் கேட்குறாங்க. ஒரு 2500 பேர் இருக்காங்க சார், மொத்தம் 2500 பேரில் 2000 பேர் ரொம்ப கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கிற மாதிரி இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு 500 பேர், அதில் ஒரு 100 பேர் ஓரளவுக்கு நல்லா இருக்காங்க. அதில் அந்த 100 பேரில் ஒரு 10 பேர் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்காங்க லைட்டாக அப்படிங்கிற மாதிரி அவங்க போட்டு குழப்பியிருக்காங்க. உடனே ரஜினிகாந்த் அவர்கள் குழப்பமாக போய் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்களே ஒரு நம்பரை சொல்லுங்கள், நான் அமுச்சு வச்சிடுறேன், எத்தனை பேருக்கு தேவையோ அத்தனை பேருக்கான அந்த அத்தியாவசிய பொருட்கள் தேவையானதெல்லாம் நான் அமுச்சு வச்சிடுறேன்னு சொல்லி ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லி அதை வந்து அனுப்புகிறாங்க. உடனே பக்கத்தில் ரைட்டர்ஸ் யூனியனில் இருக்கக்கூடிய ரங்கநாதன் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சார் எங்களுக்கும் வேணும்னு சொல்லுங்கள் சார், ரைட்டர்ஸ் யூனியனில் இருக்கிறவங்களும் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கும் ஏதாவது செஞ்சால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லி சொன்ன உடனே அதையும் ரஜினிகாந்த் அவர்கள்ட்ட சொல்லி அதில் ஒரு நம்பர் சொல்கிறாங்க. சொன்ன உடனே எல்லாருக்குமான அத்தியாவசிய பொருட்கள், தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே ரஜினிகாந்த் அவர்கள் மளிகை பொருட்கள் எல்லாமே அமுச்சு வச்சிடுறாங்க. அது அந்த கட்டத்தில் எவ்வளோ உதவிச்சு அவங்க எல்லாருக்கும் அப்படிங்கிறது அந்த உதவி பெற்றவர்களுக்கு தெரியும். அதை தான் ஸ்டேஜில் வந்து ரொம்பவும் நன்றியோடு நினைவு கூர்ந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து நன்றி சொல்லியிருக்காங்க RV Udhayakumar அவர்கள் மேடையில். யாருக்கு என்ன உதவி தேவை, எப்போது தேவை அப்படிங்கிறத உணர்ந்து சரியான நேரத்தில் அந்த உதவியை செய்கிறதுல சூப்பர் ஸ்டாருக்கு நிகர் கிடையாது. அது எல்லாருக்குமே தெரியும். இப்போ அனுமோகன் அவர்களுடைய மகள் கல்யாணத்துக்கு சூப்பர் ஸ்டார் செஞ்ச உதவி, அதுமாரி லிவிங்ஸ்டன் அவர்களுடைய ஒய்ஃப் ரொம்ப நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சீரியஸாக இருந்தப்போ அவங்கள காப்பாற்றினது ரஜினிகாந்த் அவர்கள் கொடுத்த அந்த உதவி தான், அவர் செஞ்ச அந்த தொகை தான். அதை வந்து லிவிங்ஸ்டன் அவர்களே சொல்லியிருக்காங்க ஒரு பேட்டியில். இது மாதிரி எவ்வளவோ உதவிகள் சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் சரி, சினிமா துறை இல்லாதவர்களுக்கும் சரி, எவ்வளவோ பேர் செஞ்சுருக்காங்க ரஜினிகாந்த் அவர்கள் எவ்வளவோ பேருக்கு.
அந்த வகையில் இப்போ RV Udhayakumar அவர்கள் அதை ஸ்டேஜில் சொன்னது நமக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அதை எல்லாருக்கும் பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக அந்த வீடியோ. நீங்களும் இந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமாக பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.